வாங்க எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். நம்ம எவ்வளோ தான் விதவிதமாக சமைச்சி சாப்பிட்டாலும் நம்ம அம்மா வீட்டில் சாப் அந்த சாப்பிட்ற சாப்பாடு மன திருப்தி நமக்கு வராது. நம்ம அம்மா கையில் சமைச்சி நம்ம சாப்பிட்ற அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான்லாம். எத்தனை இருந்தாலும் அம்மா தான் அம்மா தான். என்ன பண்ணுறது? பழைய சாப்பாடு கரைச்சி கொடுத்தா கூட அதில் ஒரு சந்தோஷம். எனக்கு தான் கொடுப்பனம் இல்லாமல் போயிடுச்சு. எல்லாத்துக்கும் அவங்க அவங்க அம்மா கையால் சாப்பிட்றது தான் சந்தோஷம். எங்கள் வீட்டு சமையலை பார்த்தாச்சா? இதுதான் எங்கள் வீட்டு இன்னைய சமையல். வாங்க சாப்பிட்லாம்.